அனைவருக்கும் வணக்கம். இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவு அதிகமானால் அது சர்க்கரை நோய் எனப்படும் நீரிழிவு நோய் தாக்க வழிவகுக்கும். அதே சமயம் இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ், அதாவது சர்க்கரையின் அளவு மிகவும் குறையும் போது அது Low Sugar என்னும் நோயாகும். இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகரிப்பது எவ்வளவு ஆபத்தானதோ அதே அளவு இரத்தத்தில் சர்க்கரை அளவு குறைவதும் மிகவும் ஆபத்தானது. இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு அதிகமாக இருக்கும்போது உடலுக்கு பல கெடுதல்கள் வருவதைப் போல இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு குறையும் போதும் பல கெடுதல்கள் வரும். Low Sugar நோய் வருவதற்கு, அதாவது இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு குறைவதற்கு பல காரணங்கள் உண்டு. தாமதமாக உணவு உட்கொள்வது அல்லது உணவு உண்ணாமல் இருப்பது அல்லது போதுமான அளவு உணவு உண்ணாமல் இருப்பது, அளவுக்கு அதிகமாக நீரிழிவு நோய்க்கான மருந்துகள் எடுத்துக்கொண்டது, அளவுக்கு அதிகமான மதுப்பழக்கம் மற்றும் புகைப்பழக்கம் ஆகியவை இரத்தத்தில் சர்க்கரை அளவு குறைவதற்கான முக்கியமான காரணங்களாகும். Low Sugar, அதாவது இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு குறைந்தால் உடலில் பல பிரச்சனைகள் ஏற்படும். மூளையின் செயல்பாடு பாதிக்கப்படும். கோமா நிலைக்கு செல்லும் நிலை ஏற்படும். லோ சுகரினால் இதயத்தின் செயல்பாடு பாதிக்கப்படும். இதய துடிப்பு தாறுமாறாக இருக்கும். இரத்த அழுத்தம் அதிகரிக்கும். மாரடைப்பு கூட ஏற்படலாம். எனவே இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தலைவலி, தலை சுற்றல், மயக்கம், கைகால் நடுக்கம், அதிக வியர்வை, வேகமான இதய துடிப்பு, அதிக பசி, உடல் சோர்வு ஆகியவை Low Sugar, அதாவது இரத்தத்தில் சர்க்கரை அளவு குறைவதின் அறிகுறிகள். இந்த அறிகுறிகள் காணப்பட்டு இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு குறைந்து விட்டது என்பது தெரிந்தவுடன் ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை எடுத்து உட்கொள்ள வேண்டும். இனிப்பு மிட்டாய்கள் அல்லது குளுக்கோஸ் மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளலாம். இனிப்பான பழச்சாறுகள் அல்லது இனிப்பான பானம் ஏதேனும் அருந்தலாம். பிறகு டாக்டரிடம் சென்று முழு பரிசோதனை செய்து கொண்டு உரிய சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறகு நீரிழிவு நோய்க்கான மருந்துகளை டாக்டரின் ஆலோசனைப்படி நேரம் தவறாமல் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே சமயம் நீரிழிவு நோய்க்கான மருந்துகளின் அளவு அதிகமாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உட்கொள்ள வேண்டிய உணவுகளை நேரம் தவறாமல் உண்ண வேண்டும். இப்படியெல்லாம் செய்து வந்தால் Low Sugar, அதாவது இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு குறையும் நிலை ஏற்படாது. உடலில் எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் நீண்ட ஆயுளுடன் வாழ்வது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.